ಹಲೋ ಫ್ರೆಂಡ್ಸ್ ಇದು ವೀಡಿಯೋವನ್ನ ಚಿನ್ನ ಚಿನ್ನ ಕನ್ನಡ ಸಂಡನ್ಸಸ್ ಪಾಕಬೋದು ಕುಲಿ ಸ್ನಾನ ಮಾಡು ಕುಲಿ ಸ್ನಾನಾ ಮಾಡು ಎಳಂದು ಎದ್ದೇ ಎಳಂಧ ಎಳು ಇದೈ ಪಿಡಿ ಇದನ್ನು ಹಿಡಿದುಕೊಲ್ಲಿ ಇದೈಪಿಡಿ ಇದನ್ನು ಹಿಡಿದುಕೊಲ್ಲಿ ಮೀಂಡ ಮುಯ ಮೀಂಡ ಮುಯ ಮತ್ತು ಪ್ರಯತ್ನಿಸು மத்தே பிரயத்னு ருசித்து பார் ருச்சி நோடு ருசித்து பார் ருச்சி நோடு இங்க பாரு இல்லி நோடு இங்க பார் இல்லி நோடு என்னை பார் நன்னன்னு நோடு என்ன பாரு நன்னன்னு நோடு எனக்கு குடு நனகே கொடு எனக்கு குடு நனகே கொடு எனக்கு காட்டு நனகே தோரிசு எனக்கு காட்டு நனகே தோரிசு அந்த ஒன்று அதொந்து அந்த ஒன்று அது இந்த ஒன்று இதொந்து இந்த ஒன்று இதொந்து நான் சொல்வதை கேள் ನನ್ನ ಮಾತು கேளு நான் சொல்வதைக் கேள் ನನ್ನ ಮಾತು கேளு அவள் சொல்வதே கேள் அவள ಮಾತು கேளு அவளை மாத்து கேளு எனக்கு தெரியும் நனகே கொத்து எனக்கு தெரியும் நனகே கொத்து எனக்கு தெரியாது நனகே கொத்தில்லா எனக்கு தெரியாது நனகே கொத்தில்லா இதை சாப்பிடு இதென்னும் தின்னு இதன்னும் தின்னு எழுந்த நில் எது நில்லு எது நில்லு மெதுவாக நட நிதானவாகி நடையிரி மெதுவாக நடன்னு சொல்றதுக்கு நிதானவாகி நடையிரி தயாராகுங்க தயாராகும் தயாராகுங்கன்னு சொல்றதுக்கு தயாராகும் இங்க வா வா இங்கவா இல்லிப்பா அங்க போ அல்லி ಹೋಗு அங்க போ அல்லி ஹோகும் உள்ள வாங்க உலகே பண்ணி உள்ள வாங்க உலகே பண்ணி வெளியே போரகே ಹೋಗு வெளிய போறகே ಹೋಗு கத்தாத கூகபேடா கத்தாத கூகபேடா வாயமூடு பாயமுச்சு வாயமூடு பாயமுச்சு அலாத அலபேடா அலாத அலபேடா சிரிக்காத நகபேடா சிரிக்காத நகபேடா என்னாச்சு ஏனாய்த்து என்னாச்சு ஏனாய்த்து எனக்கு எதுவும் வேணாம் நனகே ஏனு பேடா

மறந்துவிடாதேடா வெக்கப்பட வேணாம் நாச்சிக்கப்பட நாச்சிக்கப்படவேடா சற்ற நகருங்கள் பக்கக்கே சரிசி சற்று நகருங்கள் பக்கக்கே சரிசி வேகமா வா வேகாபா வேகமா வாகாபா விலகியிரு தூரவிரு சத்தமா வாசி ஜோராகி ஓது வாசி ஜோராகி ஓது ಎನ ನಂಬು ನನ್ನನ್ನು ನಂಬು ಎನ ನಂಬು ನನ್ನನ್ನು ನಂಬು ಹಂಗೆ ನಿರುತ್ತ ಅಲ್ಲಿ ನಿಲ್ಲು ಹಂಗೆ ನಿರುತ್ತ ಅಲ್ಲಿ ನಿಲ್ಲು ಇದು ಎಳಿದಾಣದ ಇದು ಸುಲಭವಾಗಿದೆ ಇದು ಎಳಿದಾಣದ ಇದು ಸುಲಭವಾಗಿದೆ ಹಿಂಗೇ ಇರು ಇಲ್ಲೇ ಇರು ಹಿಂಗೇ ಇರು ಇಲ್ಲೇ ಇರು ಹಂಗೆಯೇ ಇರು ಅಲ್ಲೇ ಇರು ಹಂಗೆಯೇ ಇರು அல்ல இரு தொடருங்கள் ஹோக்தான் இரு அதாவது கீப் கோயிங்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா ஸோ அதுக்கு வந்து ஹோக் தான் இரு எல்லாம் நல்லா இருக்குது அதாவது ஆல் இஸ் வெல் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல அதுக்கு வந்து எல்லாம் சென்னாகிது எல்லாம் சென்னாகிது எனக்கு அது தெரியும் நனகே கொத்தித்து எனக்கு அது தெரியும் நனகே கொத்தித்து என்னை மன்னிக்கவும் நன்னனும் ஷமிஷி என்னை மன்னிக்கவும் நன்னு ஷமிஷி முற்றிலும் இல்லை ஹண்டிதவாகியூ இல்லை முற்றிலும் இல்ல ஹண்டிதவாகியூ இல்லை அதை மறந்துவிடு அதன்னு மறித்துவிடு அதன்னு மறித்துவிடு அமைதியா இருங்க அமைதியா இருங்க சாந்தவாகிறீ நேரா போ நேரமாக ஹோக நேரா போ நேரவாகி ஹோகும் ஏதாவது ஸ்பெஷல் ஏனாதரோ விசேஷ ಏನಾದರೂ ವಿಶೇಷ ಇಲ್ಲ ವಿಶೇಷವೇನಿಲ್ಲ ವಿಶೇಷವೇನಿಲ್ಲ ವಿಶೇಷ ಒಂದಿಲ್ಲ ಎದೋ ಸ್ಪೆಷಲ್ ಇಲ್ಲ ವಿಶೇಷವೇನಿಲ್ಲ ಅದು ಅದು ಸಾಕು ಅದುಬೋದ ಅದು ಸಾಕು ಮೋಸಮಿಲ್ಲ ಮೋಸಿಲ್ಲ ಕಟ್ಟದಲ್ಲೋಸಮಿಲ್ಲ ನೀನು ಕೂಡ ನೀಮ ಕೂಡ ನೀನು ಕೂಡ நானும் கூட நானு கூட நானும் கூட நானு கூட ஆனால் ஏன் ஆனா ஏன் அப்படின்னு கேட்கறதுக்கு ஆதரை யாக்கே யாக்கே அது சத்தியா அது உண்மை அது சத்தியா அவனை அலை அவனும் கரை மாடும் அவனன்னு கரை மாடும் அவனை அலை அப்படின்னு சொல்றதுக்கு அவனன்னு கரை மாடும் அது நடக்கும் அது சம்பவிசுத்தது எனக்கு பசிக்குது நனகே ஹசிவாகிதே எனக்கு பசிக்குது நனகே ஹசிவாகிது பரவாயில்ல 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 பரவாகில்ல அவர்களுக்கு உதவி செய்யுங்க அவருகே சகாயமாடி அவர்களுக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்றதுக்கு அவருகே சகாயமாடி நேரம் முடிந்தது வேலையாய்த்து நேரம் முடிந்தது வேலையாய்த்து அது ஒன்றும் இல்லை அது ஏனும் இல்ல அது ஒன்னும் இல்லை அது ஏனும் இல்ல அவர்களை அமைதிப்படுத்துங்க அவர் குலிசி அவர்களை அமைதிப்படுத்துங்கன்னு சொல்றதுக்கும் அவர் என்னும் சாந்த குலிசி என்னால் செய்ய முடியும் நானும் மாடபல்லே என்னால் செய்ய முடியும் நானும் மாடபல்லே அதை செய்யாத அதன்னும் மாடபேடா அதை செய்யாத மாடபேடா என்னால் நம்ப முடியலை நானும் அதன்னு நம்பலும் சாத்தியவில்ல நானும் அதன்னு நம்பலும் சாத்தியவில்ல நீங்க முடிச்சிட்டீங்களா நீவும் முகிசித்தீரா நீங்க முடிச்சிட்டிங்களா நீவும் முகிசித்தீரா அவருக்கு நேரம் இல்லை அவருக்கு நேரம் இல்லை அவனுக்கு சமயவில்ல அவருக்கு நேரம் இல்லை அவனுக்கு சமயவில்ல உங்களுக்கு ஏதாவது வேணுமா நமக்கு ஏனாதரோ பேக்கா உங்களுக்கு ஏதாவது வேணுமா நமக்கு ஏனாதரும் பேக்கா இருக்கட்டும் இருக்கட்டும் இரலி பிடு இரலி பிடு இருக்கலாம் இரபகுது இருக்கலாம் இரபகுது தாமதிக்காத தடாமடு பேடா தடாமடு பேடா தேவையில்ல அவசியம் இல்லன்னு சொல்றதுக்கு அகத்தியவில்லாம் தேவையில்லை இல்லைன்னா அவசியம் இல்லைன்னு சொல்றதுக்கு அகத்தியவில்லாம் எல்லாம் நல்லா இருக்கு எல்லாம் நன்றாக உள்ளது அப்படின்னு சொல்றதுக்கு எல்லவும் சரியாகிது எல்லவும் சரியாகிது குறுக்கணிக்க கத்துக்கோங்க நிர்லக்ஷி கலியிரி அதாவது இக்னோர் பண்ண சரியாக அதே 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 அப்படின்னா அப்படின்னு உள்ள இருலகிரு என்ன பேச விடு நனகே மாத்த நாடலு விடு என்ன பேச விடு நனகே மாத்தநாடலு விடு புரிந்துவிட்டது புரிந்துவிட்டது விட்டது கொத்தாய்த்தகமாக செய் வேகவாகி மாடும் வேகவாகி மாடும் ரொம்ப வெக்கப்பட வேணாம் தும்ப நாச்சிக்கப்பட வேடா ரொம்ப வெக்கப்பட வேணாம் தும்ப நாச்சிக்கப்பட வேடா ஏதாவது சொல் ஏனாதரும் ஹேளு ஏதாவது சொல்லு ஏனாதரும் ஹேளு இன்னொரு முறை மத்தொம்மே இன்னொரு முறை மத்தொம்மே அது போல அதாவது ஜஸ்ட் லைக் தட் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா அதை கண்டடால வந்து ஹாகே சும்மணி ஹாகே சும்மணி கீப்பிட்ட அதாவது இப்படியே தொடருங்க கண்டினியூ லைக் திஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா அதை கண்டடால் வந்து ஹீகே முந்து வரிசு எனக்கு தெரியப்படுத்தவும் நனகே தெளிசு எனக்கு தெரியப்படுத்துங்கன்னு சொல்றதுக்கு நனகே தெளிசு விஷயத்துக்கு வாங்க விஷயக்கே பன்னி விஷயத்துக்கு வாங்க விஷயக்கே பன்னி எனக்கு தாமதமாகிறது எனக்கு லேட் ஆகுதுன்னு சொல்றதுக்கு நனகே தடவாகுத்திதே நனகே தடவாகுத்திதே இந்த வேலையை முடிக்கவும் ஈ கெலசவன்னு முகிசூ ஈ கெலசவன்னு முகிசு இந்த வேலையை முடிக்கவும் அப்படின்னு சொல்றதுக்கு இ கெலசவன்னு முகிசு உங்களையே கேட்டுக்கோங்க நிம்மன்ன கேலி கொள்ளி நிம்மன்னே எனக்கு பிறகு படிக்கவும் அதாவது ரீட் ஆஃப்டர் மீ அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா அதுக்கு வந்து நன்ன நந்தரா ஓதி நன்ன நந்தரா ஓதி சில நேரங்களில் அது நடக்கும் சில நேரங்களில் அது நடக்கும் கெலவொம்மை அது ஆகுத்தே கெலவொம்மை அது ஆகுத்தே அனைவரும் வருக எல்லரிக்கோ ஸ்வாகத்தா எல்லாரும் அவர்கள் முடிவு செய்யட்டும் அவரு நிர்தலிசலும் கடவுளுக்கு மட்டுமே தெரியும் தேவரிக மாத்திரா கொத்து கடவுளுக்கு மட்டுமே தெரியும் தேவரிக மாத்திரா கொத்து அவ்வளோதாங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கோகிலாகர்ச்சன் சேனலுக்கு மறைக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்